வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம கோழிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த கோழிக்கு வந்து அம்மை போட்டுருச்சு. இந்த அம்மைகளை நம்ம எப்படி சரி பண்ணணும், அதே மாதிரி இயற்கை முறையில் நம்ம என்னென்ன செய்யலான்ற ஒரு முழு காணொலியாக இருக்க போது, அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போனா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இயற்கை முறையில் கொடுக்குறது பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லி புதினா இதை பீஸ் பீஸாக வெட்டி போட்டிருக்கோம். இதை நல்லாவே சாப்பிட்டு வராங்க. குறிப்பாக அதிகமான பேர் வந்து சாப்பிட்ணும். இது எதனால் சாப்பிட்லன்னா, இது போட்டதே ஒரு மதியான நேரத்தில் தான். அதனால் சாப்பிட நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா ஆல்ரெடி வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அந்த ஒரு காரணத்தினால நிறைய பேர் சாப்பிடாம இருந்துட்டாங்க. அப்படி இருந்தும் ஒரு ரெண்டு பேர் வந்து வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்ம அகத்தி கோயை ஃபஸ்ட் ட்ரெயின் சவுண்டல் வேலி மசால் விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அவங்களுக்கு தேவையான கண்டிப்பாக நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் இந்த கோழியை ஃபஸ்ட்டு நம்ம தனிமைப்படுத்தி வச்சுக்கணும். இவனாக இப்படி தனிமையாக படுத்தும் போது பறந்து வந்து இதில் வந்து சிக்கி இது பண்ணிட்டான். நீங்கள் இப்போ பார்த்தாலே தெரியாமல் கண், இவனோட மூக்கு இந்த பகுதியிலலாம் பரு பருவாக உருண்டை உருண்டையாக வந்துருச்சு. இது அம்மை தான், நம்மளுக்கு நேற்றே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அதனால் நம்ம நேற்றே நம்ம தூக்கி ஒரு தனி கூண்டில் போட்டோம். இதை வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு போல இருக்கு, நம்ம சரியாக கவனிக்கலை. இது மற்ற கோழிகளுக்கும் பரவும். இது எப்படி பரவும்னு கேட்டிங்கன்னா, இப்போ அம்மை இருக்க கோழிகளுக்கு வந்து அந்த பருவோ அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து பிஞ்சு எப்படியாச்சும் தண்ணிக்குள்ளே விழுகிறது, இல்லாட்டி மித்த கோழி இந்த கோழியை கொத்தும் போது இந்த இதுக்கு வந்து அடுத்த கோழிக்கு வந்து பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு பாதிக்கப்பட்ட கோழிகளை நீங்கள் வந்து தனிமைப்படுத்தி வைங்க. குறிப்பாக இந்த கோழிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு கோழிக்கு வந்துருச்சுன்னா அடுத்தடுத்த கோழிகளுக்கு ஈஸியாகவே வந்துகிட்ருக்கும். அதனால் நம்ம அந்த கோழியை வந்து ஒரு தனிமைப்படுத்தி வைக்கிறது ரொம்பவும் நல்லது. இது ஆடுகளாகட்டும் இல்லை கோழிகளாகட்டும் பரவுகிற நோயை பொறுத்த வரைக்கும் நம்ம தனிமைப்படுத்தினா தான் நல்லது. அப்புறம் தான் நம்ம க்யூர் பண்ணி கொண்டு வர முடியும். மித்த கோழிகளுக்கு நம்ம பரவ விடாமல் தடுக்க முடியும். அப்படி செஞ்சால் தான் நம்மளுக்கு நல்ல முறையில் இது பண்ணுறாப்புல இருக்கும். இது போக நம்ம வந்து வெங்காயம் கொடுப்போம், சின்ன வெங்காயம், அப்புறம் கம்பு, பழைய கஞ்சி. பழைய கஞ்சினா வெறும் கஞ்சியை மட்டும் கொடுக்க மாட்டோம். அதில் கஞ்சியில் வந்து தயிரை பிசைஞ்சு விட்டு அந்த மாதிரி கொடுப்போம். அப்படி கொடுத்தோன்னா அதனுடைய உடம்புக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாகும். ஒரு சில நேரம்லாம் நான் வந்து இளநீர்லாம் கொடுத்துருக்கேன், அந்த கதைலாம் இருக்குது. அதனால் இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி வந்துட்டோம்னா ரொம்ப நல்லது. இது எதுக்காண்டி இந்த மாதிரி வந்துச்சுன்னா, நம்ம வந்து சடனாக நம்ம ஊரில் வந்து மழை வர்ற மாதிரி இருந்துச்சு, அடுத்த நிமிஷமே ஒரு வெயில் தாக்கம் அதிகமான அளவில் இருந்துச்சு. மழை வர்ற மாதிரினா ஒரு நாலஞ்சு சொட்டு பெய்யும், பேஞ்சிட்டு அப்படி நின்று போகும். இந்த மாதிரி டைமில் தான் இந்த சுச்சுவேஷன்லாம் மாறுறது. குறிப்பாக இந்த பருவக்காற்று மாறுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்னால ஒரு சில கோழிகளுக்கு அம்மை போடுறது, ஒரு சில கோழிகள்லாம் இறந்தே போகும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் நம்ம இந்த முறைகளை ஃபாலோ பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இனிமேல் தான் எனக்கே தெரிஞ்சுக்கிச்சு. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு நம்மளாலே இருக்க முடியல. கோழிகள் உடல் ஃபுல்லாமே ரொம்பவும் உஷ்ணமாக தான் இருக்கும். அதனால் நம்ம வாரத்துக்கு ஒரு முறை இல்லாட்டி ரெண்டு முறையாச்சும் கண்டிப்பான முறையில் புதினா இந்த இது போட்டுருங்க. அப்படி போட்டால் தான் உங்களுக்கும் நல்லது, கோழிகளுக்கும் நல்லது. குறிப்பாக இந்த புதினா, இந்த கொத்தமல்லி இதெல்லாம் வெட்டி போடும்போது கோழிகளுக்கு காலை நேரம் போடுங்க. அப்படின்னா தான் ரொம்பவும் நல்லது. ஏன்னா மாலை பொழுதில் எல்லாமே இறைகள்லாம் சாப்பிட்டு வந்துருப்பாங்க. அதனால் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தகட்டிக்கிட்டு இருக்கும் அவங்களுக்கே. அதனால் இந்த மெத்தட் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவும் நல்லது. நான் அடுத்து ஃபாலோ பண்ண போகிறது இந்த மாதிரி இதுதான். குறிப்பாக இதை வந்து குளிர்காலத்தில் போடக்கூடாது, அதே மாதிரி மழை காலத்துலேயும் போடக்கூடாது. ஏன்னா அப்போ அதிகமான அளவில் எப்படி சொல்கிறதுனா குளிர் இருக்கும். குளிர்காலத்தில் நம்ம இந்த இதை போட்டோம்னா கோழிகளுக்கு வந்து சளி பிடிச்சிரும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. சளி பிடிக்கிறோம், அப்புறம் வெள்ளை கிழிச்சலும் இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும். குறைசா இந்த மாதிரி பல விதமான நோய்கள் இருக்குது. இந்த நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமான அளவில் இருக்குது. குறிப்பாக நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த குளிர்காலத்தில் பசுந்தீவனமே போடாங்க, ஃபுல்லாமே ட்ரை ஃபாடர் அந்த மாதிரி கொடுங்க. அதான் ரொம்பவும் நல்லது கோழிகளுக்கு. நம்மகிட்ட இப்போதைக்கு ஒன் மந்த் சிக்கு வந்து ஒரு ஏழு இருக்குது. அதே மாதிரி டூ மந்த் சிக்கில் வந்து ஒரு பத்து இருக்குது. த்ரீ மந்த் சிக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா அதில் ஒரு பத்து இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இருக்கிறதுலே ஒரு அதிகமான அளவில் இந்த சிறுவிடை மார்க்கெட் தான் ரொம்பவும் வரவேற்பு தக்கது. மக்களிடையில் அதிகமான அளவில் வரவேற்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு தேவையான கண்டிப்பான முறையில் நம்மளை டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து கம்மியான விலைகள்லேயே வாங்கிக்கலாம். அப்படி இல்லை நம்ம பக்கத்து கடையில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது விலைகள் ரொம்பவும் கூடி தான் வரும். ஏன்னா என்கிட்டேருந்து வியாபாரிக்கு போகுது, வியாபாரிகிட்டேருந்து கடைக்கு போகுது. அப்படின்ற போது லாபம் வந்து ரெட்டிப்பு மடங்கு அவங்க லாபம் வச்சு தான் விற்பாங்க. லாபம் வைக்காமல் விற்பனை செய்யவே மாட்டாங்க. நம்ம எல் இடம் பார்த்துட்டிங்கன்னா கள்ளிக்குடியில், மதுரை மாவட்டத்தில் கள்ளிக்குடி. என்னோடய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மள்ட்ட சேவலும் இருக்குது, ஒரு நாலஞ்சு சேவல் இருக்குது, அதுவும் கொடுக்குறாப்புல தான் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பான முறையில் நேரடியாகவே வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நேரடியில் பார்த்தோம்னா ரொம்பவும் அழகாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வளர்ப்பு முறையை பார்த்தா உங்களுக்கு ஒரு சில ஆச்சரியமான ஊட்டும் விஷயங்களாக தெரியும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு தாங்க. நானே வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நன்றி.